அது அதை கிட்ட இது பண்ணி தான் பரவாயில்ல. ஐயோ, நீ தானே ஆர்டிஸ்ட்டு. ஏதோ கேமரா பக்கமாக நிற்கிது போல இது வேற. ஆ, இதை போகலாம் நான் பார்த்து
ஏன் பாதிவே பண்ணாங்க யாரும்?
நாங்கள் தானே போனாங்களா? ஆ,
கவிதா பொண்ணா கவிக்கும் பாரதிக்கும் கேம் ஆடலாம். எல்லாம் கேட்காது. பின்னாடி ஆடினா கூட எவனும் கேட்காது.
ஏய், கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போகலாம். நான் லேடிஸ் போகும்போது தான் பார்க்கணும். அவன் தானே.
அவன் லேடிஸ் வந்துட்டு வந்தோடனே அப்படியே லேடிஸ்
ஆ, அப்போ பார்க்கலாரு. அப்போ இங்கே தரக்குறன்னு என்னடா மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது பேர் போவாங்க, நூறு பேர் போவாங்களா? நூறு பேர்.
அவங்களும் பாரு, அதுலேயும் ரெண்டு பேர் கேம் ஆடுவாங்க.
வா, நம்மளும் உள்ள வந்துடலாம்.
பின்னாடி வச்சிருன்றான்.
ஏதா
ஏதான் ஐடியா இல்லையா? ஏன் நம்ம பின்னாடி வச்சிரு. ஆ, என்ன சொல்ற?
வேணாம். செல்லு இன்னும் நேராக நிற்க வை.
ஆப்ரேட்டர்.
நிமித்திரா செல்லு, நிமித்தி வைடா.
தெரியலடா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி எடுத்துன்னு வந்துடுறா.
நான் அதை தான் நான் சொன்னேன். எங்கே நீங்கள் இப்போ பின்னாடி உட்காந்து இருக்கும். நோத்தி வச்சிட்டான் பைத்தியக்காரன்.
ஏய், இன்னும் பின்னாடி வந்து வர்ற.
ஏ, அவன் மறுபடியும் தூக்கி வச்சான் அந்த பின்னாடி.
ஏய், நாங்கள் அங்கே வச்சு நான் இங்கே வச்சிட்டோம்டா.
அது மேலே கவுராது.
டேய் ஜனா,
ஹைட்டு தூக்கு.
ஹைட் அவ்வளோதான்.
அவன் தானே ஹைட்டு.
கவுரண்டா அப்படியா? பின்னாடி வச்சு பின்னாடி வந்து கேமரா.
எங்க தூக்கிடா, எவன் போடுவா கூட.
ஏன்டா எங்க போல நாங்க பார்க்கத்தே இல்லையடா.
இதெல்லாம் பாருடா, கேட்டுடா நம்மளுக்கு.
நீ காலைல பார்க்கவே தேவையில்ல, நம்ம இதுலயே பார்த்து.
டேய், ஃபோன் நிமித்துடா.
ஏய், கை வேற வந்துட்டியா?
ஃபோனு இப்படி இருக்கணும், இப்படி இருக்குது.
அது கவுரு.
ஆ, நீ அட்ஜஸ்ட் பண்ண வர வந்துடும் பொழுதா.
ஃபர்ஸ்ட்ல கரெக்டாக தான் வச்சுச்சு.
ஆசி மக்களுக்கு மகாராஜா ராஜாத்தி ராஜ ராஜா கம்பீர பிரம்மபுத்திர மகாராஜாவுக்கு காவலாளி என
மங்கள உண்டாகட்டும். எழுந்திரு காவலே.
ஏய் மகாராஜா,
இந்த சபையில் வந்த அரசன் இன்னார் இனியார் என்ற விளக்கம் உனக்கு தெரியும்.
அருகாமல் இருக்கும் காவல் எனக்கு தெரியும். அமர்ந்திருக்கக்கூடிய சபையோருக்கு தெளிவா சொல்லுங்க.
யார் என்று வந்திருக்கக்கூடிய சபையோருக்கு தெளிவாக உரைத்தால் தெரியும்.
தெரியும். ஆமா, எப்படி?
அதானே? அப்படியாக ராஜா ராஜா ராஜா
ஏய்
சாப்பிட்டு போகிறாரு, சாப்பிட்டு தான் போகிறாரு.
ராஜா ராஜா ராஜா
அப்படியே விளையாடு
ராஜன்
நான் பின்னாடி வந்து உட்காந்து ஒரு என் பூந்தேரி பசங்க ரெண்டு பேரும் மணிட்டு பின்னாடி போறான்
காவலே,
எப்படி எப்படி
பேர் தூக்கியா.
இப்போதாவது தெரிந்து கொண்டாயா?
தெளிவாக?
தெளிவாக சொன்னால் புரியும்.
ஆமா.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா
ஏய்
வரட்டும்டா, நான்
தேவிக்கும்
ஆமா.
நான் வேணாம்
மாத்ரா தேவிக்கும் பிறந்ததோர் ஐவராஜாக்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன்.
ஏய் யார் யாரு? ஏய் ஆமா. ஏய் அந்த ஐவரிலே நீங்க யாரு?
ஐவரிலே முந்தி பிறந்தோன் நகுல சகாதேவன் அர்ஜுனன் பீமனுக்கு முதல் பிறந்தோன்.
ஆமா. ஏய்
தர்ம அறத்திலே சிறந்தவன் தர்மன்,
என்னடா பப்புன்னு தெரியல.
ஆமா,
தர்மபுத்திரன் என்னுடைய பெயர்.
அப்படியே தெரிஞ்சுக்கங்க.
அப்படி இருந்தாலும் கானகத்திலே என்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் சபந்தம
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
இப்போ
ஆசிரமத்திலே இருந்து கொண்டிருக்கும் நாளையிலே
ஆமா.
மகாராஜான்னு தெரியல.
அமுதந்த முனிவர் கொடுத்த சாபத்தால்
அதுதான் மகாராஜா.
ஏய்
என்னுடைய தந்தை
அவருக்கு மகாராஜா.
ஆமா.
கானகத்திலே இயற்கை எழுதினார்.
ஏய் ஆமா.
அப்படி இயற்கை எழுதினாரு. எங்கு போவது எங்கு இருப்பது என்று தெரியாமல்
ஏய் திருப்புடா.
ஏய்
அமுதந்த முனிவர் ஆசிரமத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்னது?
ஆமா.
அப்படி இருக்கும் தருவாயிலே
நீ பாக்கணுமா?
ஏய்
இந்த பாரதத்தின் தலைவர் வேத வியாசர் ஒரு நாள் எங்களை சந்தித்தார்.
ஆமா.
போதுமா?
எப்படி?
பாண்டவர் ஐவராகிய நீங்கள் இந்த கானகத்திலே இருக்கின்றீர்களே,
ஏய் ஆமா.
சீட்டா இருக்கும் ஐயாக்கு.
உங்களுக்கு சேரக்கூடிய பாகம் அஸ்தினாபுரத்திலே இருக்கிறது.
ஏய் அதனால் ஏய்
ஆகையால் நீங்கள் அஸ்தினாபுரத்திற்கு வாருங்கள் என்று தெரிவித்தார்.
ஏய் ஏய்
அப்படி எங்கள் ஐவரையும் அஸ்தினாபுரத்திலே கொண்டு போய் சேர்த்தார்.
ஆமா.
அஸ்தினாபுரத்திலே யார் யார் இருந்தது?
யார் யாரு?
பெரிய தந்தை பெற்றெடுத்த பிள்ளைகள் நூறு.
ஆமா, பெரிய தந்தை பெற்றெடுத்த பேர் நூறு பேரு.
யாரு? பெரிய தந்தை பெற்றெடுத்த பிள்ளைகளை நூறு.
ஆமா.
துரியோதனன் முதல்
ஏய்
அந்த குவாலிட்டியே தெரியல.
விகர்ணன் வரை
ஏய்
இந்த பேருக்கு என்ன தெரியல.
நூறு பிள்ளைகளோடு
ஆமா.
ஜூமிங் பாரியா?
எங்கள் ஐவரையும் கொண்டு போய் சேர்த்தார்.
ஏய்
ஐவரும் ஒற்றுமையாக
இந்த ஜூம்
ஏய் ஆமா.
ஒரு தாய் பிள்ளை போல் பாடசாலையிலே கல்வி
ஏய்
நம்ம என்னென்ன பேர் அங்கேயே போகுது.
பயின்று கொண்டிருந்தோம்.
ஆமா.
ஒரு
ஏய்
அரசாங்கத்திலே ராஜ விளையாட்டு விளையா விளையாடலாம் என்று நானும் கௌரவர்களுக்கும் பாண்டவர் ஐவரும் விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆயிரம் விளையாடினுங்க.
அப்படி நூத்தி ஐந்து பேரும் ராஜ விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கும் நேரத்திலே நான் அரசனாகவும் சேனாதிபதி துரியோதனாகவும் துணை சேனாதிபதி என்னுடைய தம்பி பீமனாகவும் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா.
அந்த நேரத்திலே கானகத்தில் இருந்து ஒரு மதம் பிடித்த யானை நகரத்திற்குள்ளே நுழைந்தது.
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
இதை கண்டேன் நான்.
ஏய்
உடனே சேனாதிபதி அழைத்தேன்.
ஆமா.
சேனாதிபதி அவர்களே, அடக்கடா அந்த யானை என்று தெரிவித்தேன்.
ஏய் என்ன செய்தார்?
துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
ஏய்
அடே வரக்கூடியது உண்மையான மதம் பிடித்த யானைதான் என்று மனதிலே எண்ணம் கொண்டான்.
ஆமா.
தன்னுடைய தம்பிமார் தொண்ணூத்தி ஒன்பது பேரை அழைத்து சென்று மேல் மாடியிலே நின்று சென்று பார்த்தான்.
ஏய் பிறகு
அதன் பிறகு என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீர்கள்?
இரண்டாவதாக இருக்கக்கூடிய பீமனை அழைத்தேன்.
ஏய்
துணை சேனாதிபதி அவர்களே, அடக்கடா அந்த யானை என்று தெரிவித்தேன்.
ஆமா. ஏய் ஏய்
ஓடினான் பீமன். யானையின் முதுகில் ஏறினான்.
ஏறி.
அதனுடைய மத்தகத்தை பிளன்றான்.
ஏய்
மதம் பிடித்த யானையை மலை போல் சாய்த்தான்.
ஆமா. அப்படியே ஒரு நிமிஷம் வாயே. வணக்கம் சமத்தனா.
ஓயா
நான் முன்னூறு மாதத்தா சொன்னி வேற மகாராஜா. வணங்கண்ணா. எத்தனை வருஷமா மருந்த கட்டிக்கிறேன்?
அவர் கருத்து
அப்படியா இருந்தாலும் ஒரு நாற்பது நாற்பது வருஷமா
நாற்பது இல்லடா, வயசு அவருக்கு நாற்பத்தி ஐந்து ஆகுது.
வந்ததுலேருந்தே அடிக்கிறாருன்னு வச்சுக்க. அடிக்கிற அப்ப என்ன அடிக்கிற? ஆனா ஒண்ணு உன்னால ஒண்ணும் பண்ண முடியல.
ஏற்கனவே ரெண்டு பேரும் போட்டு வந்துட்டு
போட்ட அவங்க தம்பிகிட்ட குத்துப்பார். ஓமசேனன் பீமசேனன் குத்துப்பார். அச்சு அந்த மிதகத்தை கீச்சு விடுவார்.
டேய், மத்தகம் வேறு மிருத்தங்கம் வேறு.
ஓ வேறு வேறு.
ஆமா, மத்தளம் வேறு மத்தகம் வேறு.
ஓ ஓ
மத்தகம் என்றால் என்ன தெரியுமா? யாரின் தலைப்பகுதியிலே ரெண்டு பெருசாக இருக்கும்.
அது என்ன ரெண்டு இருக்கா? கொட்டாங்குச்சி எடுக்கூடாது மகாராஜா. ஓ
இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து எடுப்பேன்.
ஆ சரி எடு. ஓ கொட்டா.
மத்தகத்தை பிளந்தான், மதம் பிடித்த யானையை மலை போல் சாய்த்தான் என்னுடைய தம்பி வீமன். இதை கண்டான் துரியோதனன்.
ஆமா.
பீமனுக்கு இப்பேற்பட்ட வயதிலே, சின்னஞ்சிறு வயதிலே இப்பேற்பட்ட பலம் இருக்கிறது என்று எண்ணம் கொண்டு அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஏய் ஆமா. என்ன செய்தார்?
நடக்கின்ற வயதில்
<laughs>
டேய் காடி ஆள் வந்து வர பின்னாடி திரும்பி நான் அவன் திரும்பி நான் அவங்க ஆளை பார்த்துக்கணும்.
காவலன், அப்படி
மகாராஜா
இந்த மாதிரி காடி தான் கைட்டு
இந்த பாண்டவர்களை சின்னஞ்சிறு வயதிலே கொல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்ட துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
பொட்டு வேற பார்த்து மாரியா ஸ்கூலுக்கு வந்துட்டு
என்ன செய்தான்?
நடக்கின்ற வயதிலே நெற்று முழுக்களை வைத்தான்.
ரொம்ப
ஏய்,
குளிக்கின்ற குளத்திலே கூர்வசி நாட்டினான்.
பாக்குறியா ஆ லெஃப்ட் சைடில்
ஊர்வசியை நாட்டினான்.
உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்தான்.
பாரு,
ஆமா
அதான் லெஃப்ட் சைடில் பாரு, பாக்குறியா?
படுத்துறங்கும் மனையிலே பாம்புகளை விட்டு கடிக்க செய்தான்.
உங்க ஆள் தானே
ஆமா.
எத்தனையோ வஞ்சனை பாதைகளை செய்து
காடி ஆள் தானே.
ஏய்,
பாண்டவரை கொல்ல முடியவில்லை என்று எண்ணம் கொண்டு துரியோதனன் ஒரு கதை கட்டினான்.
ஆமா. எப்படி?
எப்படி தெரியுமா?
ஏய்
இந்த அஸ்தினாபுரத்து வேந்தனாக திருநாட்டின மன்னனும் இளவரசனாக பாண்டு மகாராஜாவும் சேனாதிபதியாக விதுரரும் இருந்தார்கள்.
ஏய், ஆமா. ஏய், ஆமா. ஏய் ஏய்,
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே பாண்டு மகாராஜன் காடகத்திலே சென்று மறந்து விட்டு விட்டார்.
ஆமா.
உடனே பெரியோர்கள் அனைவரும் கூடி ஆலோசித்தார்கள்.
ஏய் ஏய்,
என்ன தெரியுமா? இந்த இளவரச பட்டம் யாருக்கு தருவது என்று எத்தனித்தார்கள்.
யாருக்கு கொடுக்கலாம்? என்ன நடந்தது?
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே
ஆமா
வயதிலே மூத்தவன் தருமன், நூத்தி ஐந்து பேருக்கும் பெரியவன், அந்தவனுக்குத்தான் இளவரச பட்டம் கொடுக்க வேண்டும் என்று எத்தனித்தார்கள்.
ஆமா. ஏய், ஆமா.
இதை கண்டான் துரியோதனன்.
ஏய், ஆமா.
போராமை கொண்டான். தன்னுடைய மாமனாக விளங்கக்கூடிய சகுனி அழைத்தான்.
ஏய்,
மாமன் இடத்திலே உபாயம் கேட்டான்.
ஆமா.
அதுக்கு உடனே சகுனியானவன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
மருமகனே துரியோதனா, தந்திரமாக தர்மனை வர வைத்து அவனிடத்திலே ஒரு பொய் கதை கட்ட வேண்டும்.
ஏய், ஆமா ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
தந்திரமாக ஐந்து கண் ஐந்து கண்கள் உடனே சென்று, அண்ணா தர்மநந்தனா,
ஏய் தம்பி துரியோதனா அப்படி அப்படின்னு ஒரு பாவனை நீ சொல்லியிருப்ப.
அண்ணா தர்மநந்தனா, உன்னுடைய தந்தையை கானகத்தில் அமிர்தந்த கொடுத்த முனிவர் சாபத்தால் கானகத்தில் மறந்து விட்டார், மாண்டு விட்டார்.
ஏய், ஆமா ஆமா. ஏய்
ஆகையால் உன்னுடைய தந்தை சொர்க்கம் சேரவில்லை.
ஏய்,
கானக வானகத்திலே வக்கரபட்சியாக அலமதி கொண்டிருக்கிறார்.
ஆமா.
நீயும் உன்னுடைய தம்பிமார்களும் உன்னுடைய தாயும் சேர்ந்து காசி யாத்திரை சென்று உங்களுடைய தந்தைக்கு உண்டான ஈம சடங்குகளை
சைலண்ட். ஏய்,
ஒருத்தர பார்க்குறாங்க, ஒருத்தர்
செய்து வந்து
ஆமா.
கேட்குற.
அதன் பிறகு இந்த இளவரச பட்டத்தை பெற்று செல்லுங்கள் என்று தெரிவித்தார்.
பெற்றுக் கொள்ளலாம். என்ன செய்தீர்கள்?
உடனே நானும் என்னுடைய தம்பிமார்களும் என்னுடைய தாயும் ஆறு வருமாக சேர்ந்து காசி யாத்திரை சென்றோம்.
ஏய், ஆமா.
பல வேத வேதனைகளை கண்டு என்னுடைய தந்தைக்குண்டான ஈம சடங்குகளை முடித்து வரக்கூடிய வழியிலே வாரணா வனத்திலே என்ன செய்த தெரியுமா?
ஏய், முடித்து. ஆமா. என்ன நடந்தது?
அவன் அரக்கு மாளிகை கட்டி அதில் குடி கூட செய்தான். அரக்கு மாளிகை கட்டி அதில் குடி கூட செய்தான். அரக்கு மாளிகை கட்டி அதில் குடி கூட செய்தான்.
அரக்கு மாளிகை கட்டி
அதில் குடி பெருத்த பூனை சோலான கூட்டிய எரிய செய்தான். கண்ணன் அருளால் காணகம் அளித்தோம். கண்ணன் அருளால் காணகம் அளித்தோம்.
எப்படி?
அப்படி நாங்கள் காசி யாத்திரை சென்று வேத வேதங்களை கண்டு ஈம சடங்குகளை செய்து முடித்து வரக்கூடிய வழியிலே வாரண வனத்திலே அரக்கு, மெழுகு, வெடி உப்பு, கந்தகம் இப்படி சொல்லக்கூடிய எளிதிலே தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்தான்.
ஏய் ஆமா. பறக்கின்ற வழியிலே ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய்
அரக்கினால் மாளிகை அமைத்தான்.
ஆமா.
அந்த மாளிகையிலே ஒரு இரவு தங்கி வரும்படி கட்டளையிட்டான்.
ஏய்
அந்த மாளிகையிலே தங்குவதற்கு முன்பதாக எங்களை காக்கக்கூடிய என்னுடைய சிறிய தந்தை இடத்திலே சந்தித்தோம்.
ஆமா. ஓ ஏய் ஏய்
எங்கள் சிறிய தந்தை இடத்திலே சந்திக்கும் போது அவர் ஒரு வார்த்தை தெரிவித்தார்.
என்ன தெரிவித்தார்?
பாண்டவர்களே,
ஏய்
ஒரு காடானது தீப்பற்றி எரியும்.
ஆமா.
அந்த தீப்பற்றி எரியக்கூடிய கானகத்திலே ஒரு சிறிய விலங்கு மட்டும் உயிர் பிழைக்கும்.
ஆமா. ஏய் ஆமா.
அது என்னவென்று கேட்டார். நீ உனக்கு என்ன தெரியும்?
அப்படியே எனக்கு தெரியாது. கை மாத்தாளிட்டார். வாடா தம்பிங்க, நீ வா, கை ஸ்டெப் பண்ணிக்கிறியா? வாடா, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, வா. சொல்றாங்க பாரு ஆயா. டேய் கை கட்டுற அப்படியே நேரா அப்படி திரும்பி பாரு. எத்தனா படிக்கிற? எத்தனாவதுடா? எத்தனாவதுடா?
அவன் எட்டாவது படிக்கிறான்.
ஓ ஏழாவது படிக்கிற. உன் பேர் என்ன? குணா. உங்க சார் பேர் என்ன?
டீச்சர்
உங்க சார் பேர் என்னடா? சரி, உங்க டீச்சர் பேர் என்ன?
மேரி.
சொல்ல மாட்டியா? டேய் உன் டீச்சர் பேர் என்னடா? இது கூட தெரியாதா? சரி போனா பாட்டா. ஒரு பெரிய காடு தீப்பத்தி எரியும். அந்த காட்டுல ஒரே ஒரு விலங்குத்தான் உயிர் தப்பிக்காதுன்னா சிறுத்தையா? அடி ரைட்டா போட்டுக்கிறான்ப்பா. சிறுத்தை இங்க வாடாங்க, திரும்பி நில்லு. ஓ ஆ ஆ கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பரவாயில்லடா. எதுனா படிக்கிற? எட்டாவதா? ஏழாவது. நீ உங்க ஃபர்ஸ்ட் மார்க்கு. போய் உட்காரு போ. மகாராஜா, எலி மகாராஜா, எலி எலி ஊட்டங்கிறான்.
ஒரு காரகன் தீப்பற்றி எரிந்து கொண்டான்.
எது எது பாதை அடிப்பா? புது பாதை புதுவியா?
ஒரு காடகன் தீப்பற்றி எரிந்தால் அதில் உள்ள சிறிய விலங்கு மட்டும் உயிர் பிழைக்கும் என்று சொன்னார்.
ஏய்
குறிப்பை அறிந்தான் என்னுடைய தம்பி பீமன்.
ஆமா.
அந்த அரக்கு மாளிகையிலே தங்கியிருக்கும் நேரத்திலே ஓடினான், கிழிந்தான்.
ஏய் ஆமா.
நான்கு கால் தூண் அடப்ப அடப்ப அவனிடத்திலே தென்பட்டது.
ஆமா.
அடித்தான்.
ஏய்
அந்த அரக்கு மாளிகை கொடுக்கிறான்.
ஆமா.
அந்த சுரங்கத்தின் வழியாக என்னையும் என்னுடைய தம்பிமார்களை தூக்கிக் கொண்டு இடும்பா வனம் சேர்ந்தான் பீமன்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா.
இடும்பா வனத்திற்கு அதிபனாக விளங்கக்கூடியது யாரு?
இடுமா.
இடும்பனை அழித்தான் என்னுடைய தம்பி பீமன்.
ஏய்.
அவனுடைய தங்கையாக விளங்கக்கூடிய மும்மல கன்னி என்று சொல்லக்கூடிய கமல கன்னியை மணமுடித்தான்.
பிறகு
அந்த வனத்திலே கடோர் கஜன் என்று சொல்லக்கூடிய ஆண் மகனை பெற்றெடுத்தோம்.
ஏய். ஆமா.
அதுவும் முடிந்து விட்டது.
பிறகு
அதற்கு பிறகு எங்கே சென்றோம் தெரியுமா?
ஏய். சைலண்ட்.
அதன் பிறகு எங்கே சென்றோம் தெரியுமா? முன்னூற்று மங்களம் சென்றோம்.
ஏய்.
பக்கா சூரனை கொன்றோம்.
ஆமா.
பாப்பனர் குறைய தீர்த்தோம்.
ஏய்.
அதன் பிறகு பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆமா.
யாருமே வளையாத விந்தனை அர்ஜுனன் வளைத்து மாலையிட்டான் பாஞ்சாலியை.
பிறகு சைலண்ட்.
அதன் பிறகு அஸ்தினாபுரம் வந்தோம். எங்களுக்கு உண்டான பாகத்தை கேட்டோம். கொடுத்தான் துரியோதனன்.
ஏய் ஏய்.
அவன் எல்லை முழுவதும் வைத்துக் கொண்டு எல்லை அருகாமலே இருக்கக்கூடிய காண்ட பிரசத்தவம் என்று சொல்லக்கூடிய பாயெடுத்த ஈர்த்த நாட்டை பாகமாக கொடுத்தான்.
ஆமா. ஏய். தோற்றை பற்ற நீங்கள் என்ன செய்தீர்கள்?
என்ன செய்தேன் தெரியுமா?
ஏய்.
அக்னி தேவன் உதவி நாடினோம், காட்டை அழித்தோம்.
ஆமா. ஏய்.
இந்திரன் உதவி நாடினோம், அழகாக இந்திர பிரசத்தம் என்று பட்டணமாக்கினோம்.
ஆமா. பிறகு
யாருமே செய்ய முடியாத ராஜசூய வேள்வி செய்தோம்.
ஏய்.
அவனை ஐம்பத்தி ஐந்து நாட்டு மன்னர்களுக்கும் நிருபமை எழுப்பி வைத்தோம்.
ஆமா.
துரியோதனன் வந்தான்,
என்ன ஆச்சு? என்ன குரூப்பில் நான் மெசேஜ்
ஏய்.
பொறாமை கொண்டான்.
பண்ண வச்சுருக்காங்களா?
ஏய்.
மீண்டும் அஸ்தினாபுரத்திற்கு சென்றான்.
நானும் மெசேஜ் பண்ண வச்சுருக்கேன்.
ஏய்.
சபா மண்டபம் ஏற்படுத்தினான்.
ஆமா.
அந்த சபா மன்றத்திற்கு என்ன பெயர் சூட்டினான் தெரியுமா?
ஏய்.
புதுமனை புகுவிழா என்று என்னுடைய பெரிய தந்தை கையெழுத்து இட,
நீ சொல்றது தப்பு. சைல கொஞ்சம் பேசாத ஆயா. நாளைக்கு தலைகிட்ட சொல்லி ஏரியாவோட சொல்ற கம்முன்னு. எப்படி எப்படி? ஆ, எதுவும் இல்லை மகாராஜா, ரைட்டு தான்.
புதுமனை புகழ்விழா என்று என்னுடைய பெரிய தந்தை கையொப்பமிட என்னுடைய சிறிய தந்தை விதுராழ்வார் என்னிடத்திலே நிருபம் கொண்டு வந்தார்.
ஆமா. ஏய். ஆமா.
நிருபத்தை கண்டோம்.
ஏய்.
நானும் என்னுடைய தம்பிமார்களையும் என்னுடைய மனைவி பாஞ்சாலியும் அஸ்தினாபுரம் சென்றோம்.
ஏய். சென்று
அந்த நீராய் மண்டபத்தை கண்டோம்.
கண்டு
அழகாக இருக்கிறதே என்று அமைதியாக இருந்தோம்.
ஏய்.
உடனே என்ன செய்தான் தெரியுமா துரியோதனன்?
ஏய்.
தன்னுடைய மாமனாக விளங்கக்கூடிய சகுனியை அழைத்தான்.
ஏய்.
பொழுதுபோக்காக ஏதேனும் விளையாட்டு விளையாடும்படி கட்டளையிட்டான்.
தமாஷாக.
ஆமா, ஆடினோம் சூது.
ஏய். ஏய்.
பாச்சகி என்றால் சகுனிக்கு உயிர்.
ஆமா.
அந்த பாச்சகிலே உயிர் இருவரும் அமர்ந்தோம்.
என்ன நடந்தது?
முதல் ஆட்டத்திலே என் கரத்திலே கைத்திலே இருக்கக்கூடிய முத்தாரத்தை இழந்தேன்.
ஏய். பிறகு
இரண்டாவது ஆட்டத்திலே நாடு நகரம் உப்பு சட்டி வருவான் முதல் கொண்டு இழந்தேன்.
ஆமா.
மூன்றாவது ஆட்டத்திலே என்னுடைய தம்பிமார்களை தோற்றேன்.
ஏய்.
நான்காவது ஆட்டத்திலே என்னுடைய மனைவி பாஞ்சாலியை வைத்து பணயமாக ஆடினேன்.
ஏய். பிறகு
நான்கு ஆட்டத்திலும் தோற்றுவிட்டேன்.
ஆமா.
குரு பெரியவர்கள் எத்தனையோ விதிகளை போதித்தார்கள், அதையெல்லாம் தடுத்தேன்.
ஏய் ஏய்,
உடனே துரியோதனன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
இந்த சூதனால் தோற்ற நாட்டை பெற வேண்டும் என்றால் பனிரெண்டு வனம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம், காலகம் கைத்து வந்தால் உங்களுக்கு உண்டான பாதி ராஜ்யத்தை தருகிறேன் என்று துரியோதனன் தெரிவித்தான்.
ஆமா. ஏய், அஞ்ஞாத வாசம். ஆமா. ஏய்,
அவன் தெரிவித்த வண்ணம் நேற்றோடு பதினோரு ஆண்டு பதினோரு மாதம் மூன்று தினங்கள் ஆகிவிட்டது.
ஆமா. ஏய், ஆமா. ஏய், ஆமா.
அப்படி மூன்று தினங்கள் ஆகனாலும் இருப்பது எத்தனை தினங்கள் இருக்கிறது?
ஏய், இன்னும் இருபத்தி ஏழு நாள்.
இந்த இருபத்தி ஏழு நாட்களை இந்த பாலைவனத்திலே நாங்கள் கழிக்க வேண்டும்.
அதனால்
ஆகையால் கண்ணனை அழைத்து கருத்துப்பட வேண்டும்.
ஏய்,
என்னுடைய மனைவி பாஞ்சாலி சீக்கிரம் ஏற்றுவார்.
இங்கனோர் இருக்க தர்மபுத்திர மகாராஜா சபைக்கு வந்து தன்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனை அழைக்க பாஞ்சாலி அம்மன் சபைக்கு வருகிறது. அந்த மன்னர் கதை தொடரும்.
ஒரு இருபது இருபது நிமிஷம் அது மாரி வந்துச்சுன்னா கட் பண்ணி போட்டுனா.
இருபது நிமிஷம் வந்தாவா?
ஆமாம், அதுமாரி வந்தால் கட் பண்ணுற இந்த மாரி.